என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை நாட்களாக உன் வீட்டில் சிரிப்பு குறைந்து போனது என்று கவலைப்பட்டாய். உன் குடும்பத்தில் ஒவ்வொரு முகத்திலும் சோர்வும் கவலையும் மட்டும் தெரிந்தது. நீ மட்டும் அல்ல, உன் உள்ளம் கூட ஒரு நாள் என் குடும்பம் மீண்டும் ஒன்றுபட்டு சிரிக்குமா என்று சந்தேகப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்ல வருவது, உன் குடும்பம் சேர்ந்து சிரிக்கும் நாள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாள் இனி தூரத்தில் இல்லை, அது உன் வாசலுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நித்திகா தேவியின் அருள் உன் இல்லத்தில் இறங்கும் அறிகுறி. நீ அனுபவித்த சண்டைகள், தவறுணர்வுகள், ஒவ்வொருவரின் மனதில் உருவான பிளவுகள் எல்லாம் இனி அடங்கப் போகின்றன. நீ நினைத்து பார்த்தாயா, ஒரு வீடு எப்போது அழகாக தெரிகிறது என்று? அது சிரிப்பு ஒலியால் நிரம்பியிருக்கும்போது தான். அந்த சிரிப்பு தான் உன் இல்லத்தில் மீண்டும் பாயப் போகிறது. உன் கண்களில் கண்ணீர் துளிகள் இல்லை, இனி சிரிப்பு கண்ணீர் தான் இருக்கும். உன் இதயம் எத்தனை நாள் சுமை சுமந்ததோ அதற்கு பதிலாக இனி இலகுவான மகிழ்ச்சி தான் வரப்போகிறது. என் தங்கமே, உன் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் மன அழுத்தங்கள் இருந்தன. சிலர் சொன்ன வார்த்தைகள் காயம் தந்தன, சிலர் காட்டிய முகம் மனதை உடைத்தது, சிலர் செய்த செயல்கள் சோகத்தை உண்டாக்கின. அவை எல்லாம் நித்திகா தேவியின் அருள் வந்ததால் காற்றில் பறந்துவிடப் போகின்றன. உன் வீட்டில் நீண்ட நாள் கழித்து மீண்டும் அன்பின் குரல்கள் ஒலிக்கின்றன. பிள்ளைகள் சிரித்து கொண்டாடும் காட்சி உன் கண்களுக்கு முன்னால் நிற்கப் போகிறது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த சண்டைகள் இனி புரிதலாக மாறும். அண்ணன் தம்பிகள் பிரிந்திருந்தால் அவர்கள் மீண்டும் சேர்ந்து அன்புடன் வாழ்வார்கள். உன் இல்லத்தில் மங்கள குரல்கள் ஒலிக்கும். நீண்ட நாள் காத்திருந்த திருமணம் நடைபெறும். உன் வீட்டில் மக்கள் கூடி புன்னகையுடன் பேசுவார்கள். நீ ஒரு நாள் கனவில் கூட நினைத்த மகிழ்ச்சி காட்சிகள் இனி உன் வாழ்வில் நிஜமாகும். உன் குடும்பம் சேர்ந்து உணவருந்தும் தருணங்கள் உன் மனதில் ஆழமாக பதியும். ஒவ்வொருவரின் முகத்தில் சிரிப்பு மலரும். அந்த சிரிப்பு தான் உனக்கு உயிர் ஊட்டும். என் தங்கமே, உன் இல்லத்தில் சிரிப்பு, பாசம், அன்பு எனும் மூன்று தீபங்கள் மீண்டும் எரியத் தொடங்குகின்றன. இந்த தீபங்கள் அணையாது என்றும் உன் குடும்பத்தை ஒளியால் நிரப்பும் தெய்வீக அருள் தான் இதற்கு காரணம். நீ சிந்தித்த பிரார்த்தனை, உன் கண்ணீர், உன் நம்பிக்கை அனைத்தும் இணைந்து உன் இல்லத்தில் புதிய புது காலத்தை உருவாக்கியுள்ளது. எதிரிகள் உன் இல்லம் சிரிப்பால் நிரம்புவதைக் கண்டு வியப்பார்கள். அவர்கள் நினைத்தது போல உன் இல்லம் தகர்ந்து போகவில்லை, அதன் பதிலாக அது அன்பால் உறுதியாக நிற்கிறது. உன் இல்லத்தில் சிரிப்பின் ஒலி வானத்தில் போய் ஒலிக்கும் அளவுக்கு அதிகரிக்கும். அந்த சிரிப்பு உன் வாழ்க்கைக்கு வளம் தரும். உன் வாழ்வில் இருந்த குறைபாடுகள் மறைந்து விடும். நீ கவலைப்படாதே, உன் இல்லத்தில் ஆரோக்கியமும் வளமும் ஒன்றாக வரப்போகின்றன. நீண்ட நாள் வாடியவர் குணமாகப் போகிறார். நோய் உன் இல்லத்தை விட்டு வெளியேறப் போகிறது. மருத்துவ செலவுகள் குறைந்து நிம்மதியான வாழ்க்கை பிறக்கப் போகிறது. உன் குடும்பம் சிரிக்கத் தொடங்கியவுடன் அதற்கு பின்பு நிம்மதி சோலை உன் இல்லத்தை சுற்றி நிற்கும்.
நீ சிந்தித்துக் கொண்டிருக்கும் பண பிரச்சினைகள் கூட சிரிப்பின் மூலம் குறைந்து விடும். ஏனெனில் தெய்வீக அருள் பணம் வரும் வழிகளை உனக்கு திறந்து வைக்கும். உன் கையில் வரும் ஒவ்வொரு பணமும் ஆசீர்வாதமாக இருக்கும். உன் குடும்பத்தினரின் முயற்சிகள் வெற்றி பெறும். அதனால் அவர்கள் முகத்தில் சந்தோஷம் தெரியும். என் தங்கமே, நீ எத்தனை நாள் தனிமையில் சிரிக்காமல் இருந்தாயோ அந்த நாட்களை எல்லாம் மறந்து விடும் அளவுக்கு இனி உன் வாழ்வில் சிரிப்பு பெருகும். உன் குழந்தைகள் உன் அருகில் வந்து சிரித்து பேசுவார்கள். உன் வாழ்க்கை துணை உன் பக்கம் வந்து அன்புடன் சேர்ந்து நிம்மதியை கொடுப்பார். உன் இல்லத்தில் வரும் ஒவ்வொரு விருந்தினரும் இந்த வீடு மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது என்று சொல்லி செல்வார்கள். நித்திகா தேவியின் அருள் உன் இல்லத்தில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அருள் தான் சிரிப்பை மீண்டும் உயிர்ப்பித்து உன் குடும்பத்தின் இதயங்களை ஒன்றிணைக்கிறது. சண்டை, தவறுணர்வு, சோகம் எதுவும் இனி உன் இல்லத்தில் நிலைக்காது. அதன் பதிலாக அமைதி, அன்பு, சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும். நீ கவலைப்படாதே என் தங்க பிள்ளையே, உன் இல்லம் இனி ஆசீர்வதிக்கப்பட்டது. நீ தினமும் உன் மனதில் சொல்லிக்கொள், என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறது, என் இல்லம் நிம்மதியுடன் வாழ்கிறது என்று. அந்த வார்த்தைகள் உன் இல்லத்தில் சிரிப்பை அழைத்து வரும். உன் சிந்தனையும் உன் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையை மாற்றும். உன் கண்ணீர் இனி வரவே வராது. உன் முகத்தில் சிரிப்பே மட்டும் நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கை இனி இருளில் இல்லை, ஒளியில் மட்டுமே உள்ளது. உன் இல்லத்தில் சோகத்தின் தடம் கூட இருக்காது. உன் குடும்பம் சேர்ந்து சிரிக்கும் நாள் வந்துவிட்டது. அதை உணர்ந்து மகிழ்ந்து காப்பாற்றிக்கொள் என் தங்கமே. உன் இல்லம் இனி சிரிப்பின் ஆலயமாக மாறியுள்ளது. உன் வாழ்க்கை இனி நித்திகா தேவியின் அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் தங்க பிள்ளையே, உன் குடும்பம் சேர்ந்து சிரிக்கும் நாள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னபோது உன் மனசு நம்பிக்கையால் நிரம்பியது என்பதை நான் உணர்கிறேன். நீ எத்தனை நாட்களாக உன் வீட்டில் சிரிப்பு குறைந்து போனது என்று வேதனைப்பட்டாயோ அந்த சிரிப்பு மீண்டும் உன் இல்லத்தை நிரப்பப் போகிறது. நீ சிந்தித்து பார்க்கிறாயா, ஒரு வீட்டை வீடாக ஆக்குவது என்ன என்று? அது கண்ணீர் அல்ல, அது சண்டை அல்ல, அது சிரிப்புதான். அந்த சிரிப்பு தான் இனி உன் இல்லத்தில் பாயப்போகிறது. நீ காலையிலே எழுந்தவுடன் உன் குடும்பத்தினரின் முகத்தில் புன்னகை மலரும். அந்த புன்னகையை பார்த்தால் உன் உள்ளம் அமைதியடையும். இனி அச்சமோ கவலையோ உன்னிடம் நிலைக்காது. உன் பிள்ளைகள் சிரித்துக்கொண்டே உன் அருகில் விளையாடுவார்கள். உன் துணை உன்னுடன் அன்பாக பேசுவார். நீண்ட நாள் இருந்த பிரிவு எல்லாம் புரிதலாக மாறும். உன் இல்லத்தில் தகராறு குரல் இனி கேட்காது. அதன் பதிலாக சிரிப்பு குரல் மட்டுமே உன் காதுகளில் ஒலிக்கும். என் தங்கமே, இந்த சிரிப்பு சாதாரண சிரிப்பு அல்ல, அது தெய்வீக அருளின் சிரிப்பு. அதுதான் உன் இல்லத்தில் தங்கப் போகிறது. நீ பிரார்த்தித்த ஒவ்வொரு கண்ணீரும் இந்த சிரிப்பாகவே திரும்பி வந்துவிட்டது. உன் வீட்டை சுற்றியிருக்கும் சோக மேகம் விலகி விட்டது. இப்போது ஒளி நிறைந்த வானம் உன் இல்லத்தை பாதுகாக்கிறது. அந்த ஒளியில் தான் உன் குடும்பம் புன்னகையுடன் இணைந்து வாழப்போகிறது.
உன் வீட்டில் நடந்த சண்டைகள் சில நேரங்களில் உன் மனதை மிகவும் பாதித்தன. நீ தனியாக அமர்ந்து, என்னுடைய குடும்பம் ஏன் இப்படியாகி விட்டது என்று அழுதாய். ஆனால் என் தங்கமே, அந்த கண்ணீரை நித்திகா தேவி வீணாக்கவில்லை. அவள் உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றி உன் இல்லத்தில் சிரிப்பை திரும்ப கொண்டு வந்துவிட்டாள். நீ சிரிக்க மறந்த நாட்கள் இருந்தாலும் இனி சிரிக்காமல் இருக்க முடியாது. ஏனெனில் சூழ்நிலையே உன்னை சிரிக்க வைக்கும். உன் இல்லத்தில் சேர்ந்து சாப்பிடும் தருணம் ஒரு நாள் கஷ்டமாக தோன்றியிருக்கலாம். ஆனால் இனி அது தினசரி பழக்கமாகும். ஒவ்வொருவரும் சேர்ந்து சாப்பிடும் போது சிரிப்பு குரல்கள் இடையே கலந்து மனசு இலகுவாகும். அந்த சிரிப்பு தான் உன் இல்லத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். உன் வீட்டை சுற்றியிருக்கும் சூழலை சுத்தமாக்கும். சிரிப்பு சக்தி என்பது உன்னை ஆரோக்கியமாக்கும் மருந்து. அதுதான் இனி உன் குடும்பத்தின் வாழ்க்கையில் பொங்கப் போகிறது. உன் குடும்பத்தில் பிரிந்து போனவர்கள் இருந்தால் அவர்கள் மீண்டும் உன்னுடன் இணைவார்கள். பழைய மனக்கசப்புகள் எல்லாம் உருகி விடும். புரிதலும் அன்பும் மலரும். அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய், சிரிப்பு தான் எல்லா உறவுகளுக்கும் பூசும் எண்ணெய் என்று. உன் குடும்பம் ஒரே சுவாசமாக இணைந்து விடும். அது தான் தெய்வீக அருள் உனக்கு தரும் அற்புதம். எதிரிகள் உன் இல்லத்தை நோக்கி பார்த்து, இந்த வீடு தகர்ந்து போய்விடும் என்று நினைத்திருந்தால் அவர்கள் கண்முன்னே உன் இல்லம் சிரிப்பால் நிறைந்து பெருகி நிற்கும். அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். உன் இல்லத்தில் இனி கண்ணீர் இல்லை என்று புரிந்து கொள்வார்கள். ஏனெனில் அது நித்திகா தேவியின் ஆசீர்வாதம். அது யாராலும் குலைக்க முடியாத வலிமை. என் தங்கமே, நீ உன் மனதை திறந்து சொல்லிக்கொள், என் இல்லம் மகிழ்ச்சியின் இல்லம், என் குடும்பம் அன்பின் குடும்பம் என்று. அந்த வார்த்தைகள் உன் இல்லத்தை சிரிப்பால் நிரப்பும். ஒவ்வொரு நாளும் நீ சிரித்தால் உன் குடும்பம் உன்னுடன் சிரிக்கும். அந்த அலை விரிந்து மற்றவர்களுக்கும் போய் அவர்களை மகிழ்ச்சியடைய செய்யும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகளை சந்தித்தாலும் அவை இனி உன்னிடம் தாக்கம் செய்யாது. ஏனெனில் உன் இல்லத்தில் சிரிப்பு வந்து விட்டது. அந்த சிரிப்பு தான் உன் காப்பு கவசம். அது தான் உன் வாழ்க்கையின் அடுத்த அடித்தளம். சிரிப்பு இருக்குமிடம் சோகம் தங்காது. சிரிப்பு இருக்கும் வீட்டில் வறுமை நிலைக்காது. சிரிப்பு இருக்கும் குடும்பத்தில் நோய் நீடிக்காது. அது தான் தெய்வீக அருள் கொடுக்கும் உன்னத உண்மை. உன் இல்லத்தில் விரைவில் திருமண நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சியில் சிரிப்பு குரல் எங்கும் ஒலிக்கும். பிள்ளைகள் விளையாடி சிரிப்பார்கள், பெரியவர்கள் பேசி சிரிப்பார்கள். அனைவரும் உன்னை பார்த்து, இந்த வீடு எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்வார்கள். நீ உன் இதயத்தில் பெருமையுடன், இது நித்திகா தேவியின் அருள் என்று உணர்வாய். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் சிரிப்பு எப்போதும் நிலைக்க வேண்டும். அதற்காக நீ செய்ய வேண்டியது ஒன்றே, தினமும் உன் மனதை சுத்தமாக வைத்துக் கொள், அன்புடன் பேசு, மன்னிப்பை பழகிக் கொள், சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். அந்த செயல்கள் தான் உன் இல்லத்தில் சிரிப்பை நீண்ட நாள் நிலைக்கச் செய்யும். நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உனக்கு தந்த இந்த வாய்ப்பை காப்பாற்றிக் கொள்.
இனி உன் இல்லத்தில் சண்டை, தவறுணர்வு இல்லை, சிரிப்பு மட்டும் இருக்கும். அந்த சிரிப்பு தான் உன் வாழ்வின் புது ஒளி. அது தான் உன் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு வலிமை. அது தான் உன் உறவுகளுக்கு இணைப்பு. அது தான் உன் குடும்பத்தை தெய்வீக ஆசீர்வதிக்கப்பட்ட இல்லமாக மாற்றும். என் தங்க பிள்ளையே, இனி நீ அச்சப்பட வேண்டாம். உன் குடும்பம் சேர்ந்து சிரிக்கும் நாள் வந்து விட்டது. அந்த சிரிப்பு நாள்கள் நீண்ட நாள் தொடரும். அந்த சிரிப்பு தான் உன் வாழ்வின் பொற்காலம். அது உன் இதயத்தை நிரப்பும், உன் இல்லத்தை உயர்த்தும், உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும். உன் வாழ்க்கையில் இனி சோகமே இல்லை, மகிழ்ச்சி, சிரிப்பு, சந்தோஷம் மட்டுமே இருக்கும்.